எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் அறிவழகன் தடையதையுடைய படத்தோட டிரெக்டர் அண்ட் ப்ரொடியூசர் வெறு குணா பாபு மகதீர் கணேஷ் கதை நாயகர்கள் சாய் சுந்தர் மியூசிக் டைரக்டர் ஃபர்ஸ்ட்டு தடை அதை உடை படத்தோட ஃப்ரெஷ்ஷோக்கு வந்த உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டீம் சார்பா நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் குணாபாபு ஆஹ் இந்த படத்துல கதை நாயனா நடிச்சிருக்கேன் அது சொல்றது ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படைப்ப நீங்களும் பாத்தீங்க ரொம்ப தத்ரூபமா ரொம்ப மெனக்கட்டு எழுதி இயக்கியிருக்காரு என்னுடைய இயக்குனர் அறிவழகன் அவருக்கு இந்த சமயத்துல என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி வேட்டையன் மாரிசன் அண்ட் திருக்குறள் போன்ற படங்கள் எல்லாம் பண்ணியிருந்தேன் இப்ப இந்த படம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான படமா இருக்கு

இந்த வாய்ப்பளித்த அறிவழகன் சாருக்கும் எடிட்டர் லீனும் அண்ணனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் படம் பார்த்தீங்க உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நானும் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன் ஸோ தேங்க்யூ வணக்கம் என் பேர் வந்து திருவாரூர் கணேஷ் நான் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் அறிவாளனுக்கு நன்றி அது மட்டும் இல்லாம எங்களையும் மதிச்சு இங்க படம் பார்க்க வந்த பிரெஸ் பீப்புள் உங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தை நீங்க எல்லாத்தையும் எடுத்து போய் சேர்ப்பீங்கிறத நம்புறோம் கண்டிப்பா சேர்ப்பீங்க சேருங்க நன்றி வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அறிவுரை சொல்லிட்டு ரொம்ப நன்றி

ஆ மகேஷ் அண்ணனுக்கு அஞ்சு நாள் கால் ஷீட் நல்லபடியா வந்து நடிச்சுதான் கொடுத்தாங்க அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லபடியா நடிச்சு படத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் டப்பிங் தான் வரல அது ஏன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரியல நாங்க நிறைய பேர் கால் பண்ணோம் ஃபர்ஸ்ட் டைமுக்கு அப்புறம் செகண்ட் டைம் எங்க போன் அட்டன் பண்றது இல்ல ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் இல்ல பத்து மாசம் அவரோட டப்பிக்காக நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் ஒன்றரை வருஷத்துல ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் ஒன்றரை வருஷத்துல ரிலீஸ் பண்ண வேண்டிய எங்க படம் மூணு வருஷத்துக்கு தொட்டு இருக்கு அதுல ஒரு வருஷம் மகேஷ் டப்பிங் வரல வரல எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்க ஒரு நோன் பேஸ் ஆர்டிஸ்ட படத்துல ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க மூலமா எங்க படத்துக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பைனலா அவர் எங்களுக்கு எந்த ப்ரொமோஷனுக்குமே ஹெல்ப் பண்ணல

ஒரு யாருக்குமே தெரியாத ஆபிஸ்டா இருந்தா நாங்க வேற யாரா வச்சு டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிடலாம் மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் வேற ஒரு வாய்ஸ் வச்சு டப்பனா அத பார்க்க நல்லா இருக்காது ஏத்துக்க மாட்டாங்க. அது பெரிய ட்ராப் باك. சோ அவரோட டப்பிங்கா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலா அவரோட ஃபோன் கால் அட்டெண்ட் பண்ணி மகேஷ் என்ன சொன்னாரு? நீங்க வேற யாரா வச்சு டப் பண்ணிக்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க ஒரு ஆளை வச்சு டப்ப பண்ணி படத்தை முடிச்சு. சோ இது அலிகேஷன் இல்ல இது வந்து எனக்கு நானே சாட்சி. நானும் அவர் மகேஷ் கூட பேசினேன். நிறைய पर्सनल ரீசன் சொன்னாரு. எல்லாருக்குமே லைஃப்ல லைப்ல பர்சன் இருக்கு இருந்தாலுமே வந்துட்டு இது சினிமா சினிமாக்காக வாழச்சிட்டு இருக்கோம் நாங்களாம் புது டீம் ஆக்சுவலா அவர் அங்காடி தெரியாது ஃபெமிலியான ஒரு ஃபிரேமு அதுக்காகதான் சூஸ் பண்ணாங்க அவர் எல்லாம் இன்னும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வெளிய தெரியணும் தெரியும் தெரிஞ்சிருக்கும்ன்றது எங்களோட நம்பிக்கை அண்ட் இன்னும் சார் ரிக்வெஸ்ட் ஆஹ் வச்சோம் பட் ஸ்டில் அவர்கிட்ட எந்த காண்டாக்டும் இல்ல காத்துக்கிற புக் காத்துக்கிற புகழையும் நினைச்சிருக்காரு காத்துக்கிற புகழே வந்து டர்பிங் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு நாங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் பட டீமுக்கு அதுல எல்லா அப்டேட்டுமே அவர் பாத்துகிட்டு இருக்காரு தெரியும் ஆனா அவர் எந்த ப்ரோமோஷன்ஸ் கலந்துக்கல எதுலயுமே அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல அதுவும் ஏன் தெரியல ஏன்னா அவரும் காசு தர அவருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பரவாயில்ல யாருன்னு தெரியும் காசு கொடுத்து குடுத்தியா உங்களுக்கு அப்படி எல்லாருமே பேமெண்ட் ப்ராம்ப்டா குடுத்தார் பேமெண்ட் எல்லாம் எல்லாரும் கரெக்டா கொடுத்தாச்சு அவருக்கு என்ன பிசி எங்க யூடியூப் சேனல் இருக்காருன்னு தெரியல கதையை ஒண்ணூத்தி ரெண்டு தடவை பாத்தீங்களா நீங்களே பத்துல ஒரு கதை காட்டுறீங்க குழந்தைய கொள்றாங்க அந்த குழந்தை இன்னொருத்தன கொள்றாங்க என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு அந்த கதை ஃபர்ஸ்ட் ஏன் இந்த கதை அப்படின்னா நாங்க ஒரு சின்ன டீம் பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது எங்க படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கதை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அது நான் ரொம்ப தெளிவா இருந்தேன் கதை ஸ்ட்ராங்கா இருக்குன்னா இட் சுட் பி டிஃபரெண்ட் எல்லா கதையோட கம்பேர் பண்ணும் பொழுது வேறுபட்ட கதைக்களமா இருக்கணும் அத பிளான் பண்ணி பண்ணதுதான் இந்த ஸ்டோரி ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ரெண்டு ஸ்டோரி ஒரு ஸ்டோரிக்குள்ள இருக்கு இந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே நாங்கிமாவும் இல்ல அதனால மக்களுக்கு பிடிக்கும் நம்பி இதை எடுத்தோம் இந்த படத்து மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா மூணு விஷயங்கள் ஒண்ணு நீங்க உங்களை ஜெயிக்கணும்னு நினைச்சா எந்த காரணத்துலயும் விட்டுறாதீங்க கடைசியில ஒரு மேஜிக் நடக்கலாம் நீங்க ஜெயிச்சிடலாம் கடின உலை கூட இருங்க ரெண்டு கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன நான் சொல்றது மறுக்கப்பட்ட கல்வி இல்லை சாதாரணமான ஒரு மனிதனால எடுக்க முடியாத ஒரு கல்வி அந்த கல்வியை எடுத்துக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தனக்கு ரொம்ப ஒரு பண்ணிக்கிறது இல்ல அவங்களும் அந்த கல்வியை நல்லபடியா யூஸ் பண்ணி சமுதாயம் நல்ல பாதையில போகணும் அப்படிங்கிறது எங்களோட செகண்ட் தாட் தேர்டு சோசியல் மீடியா இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலயும் அடிப்படை உணவு உடை இருப்பிட மாதிரி சோசியல் மீடியா நாலாவது இடத்தை புடிச்சிருக்கு அந்த நாலாவது இடத்தை பிடிச்ச சோசியல் மீடியா அந்த இடத்துல என்ன டைம் நான் விருப்பப்படுறேன் விலமதிக்க முடியாத ரெண்டே விஷயம் ஒன்னு உயிர் இன்னொன்னு நேரம் அந்த நேரத்தை மக்கள் எப்படி பயனுள்ளதா பயன்படுத்தணும் அப்படிங்கறத ஒரு சின்ன கமர்ஷியல் இளமெண்ட் மூலமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சொல்லணும் விருப்பப்பட்டோம் இந்த மூணு தீமையும் இந்த படத்துல நான் சொல்லி படத்துல படத்துல வந்து வாழ்த்துகள் உங்களுக்கு தைரிய எடுத்துருக்கீங்க இன்னொன்னு நீங்க படம் எடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு உணர்வுபூர்மா எடுங்க எடுத்தும் இருக்காரு நிறைய இடத்துல தேவையில்லாத யூடியூப் பண்ற கண்ட்ல பண்ணிட்டு இருக்கீங்க தெரிஞ்சிருக்கும் அந்த கடைசி சீன்ல அந்த வெட்டுப்பட்டு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிடல்ல போறது அது அதுனா தெரியுது ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும் அதே போல மூணு பேரும் கடைசி சீன் வரும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க தற்கொலை ஏற்றி எடுத்துட்டு இருக்காங்க நடுவு இதுலயே வச்சு

அவருக்கும் அந்த ஒரு மணி நேரத்துக்கு சம்பந்தமே இல்லாம சும்மா ஹவர் ரெண்டு மணி நேரம் செலவு பண்றத நான் தவறுன்னு சொல்ல விருப்பப்பட்டேன் அவ்வளவுதான் வேற யாரும் இல்லை அதே யூடியூப் சேனல்ஸ்ல என்னென்ன நல்லது இருக்குங்கறத நான் என் படத்துல சொல்லியிருக்கேன் ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் கொடுக்கலாம் அதே நேரத்துல நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லலாம் மக்களுக்கு விழிப்புணர்வுக்குற மாதிரியான நிறைய கருத்துகள் இருக்கு நிறைய இன்ஜினியரிங் வீடியோஸ் மெக்கானிக்கல் வீடியோஸ் ஏரோமேட்டிக்கல் வீடியோஸ் இந்த மாதிரி அறிவு சார்ந்த வீடியோ அதே தான் இருக்கு அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் தேவே நம்ம பார்க்க வேண்டிய இல்ல பண்ண வேண்டிய இல்ல அப்படிங்கற மட்டும் தான் நான்ங்க சொல்லியிருக்கேன் டைம் வந்து சேவ் பண்ணு நீ என்ன சொன்னீங்க இல்ல உங்களுக்கு புரியுது அடுத்த படத்துல எல்லாருடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அண்ணா அண்ணா என்ன எனக்கு புரியல இது கண்டென்ட் வந்து உங்களுக்கு புரியலையா இல்ல என்ன பிரச்சனை தெரியல யூடியூபர் கிட்ட டிட்டிறكم சொல்றீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க சொல்றீங்க ஏதாவது ஒரு பாயிண்ட் கிளியரா சொன்னீங்கன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்றோம் நீங்க பணமா எடுத்துருக்கீங்க இப்போ யூடியூபர் வந்து கேவல முதல் பணமா கண்டிப்பா எடுத்துிருக்கீங்க உங்களுக்கு டவுட் அஸ் வந்து பேசுறோம்

எல்லா கண்டையும் எடுத்து நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணேன்னா படம் நாலு மணி நேரம் போயிடும் அது போர் அடிச்சிருக்கிறதுனால ஏதாவது சோஷியல் மீடியாவில ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்துக்கிட்டேன் வேற ஒண்ணும் இல்ல ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோ பாதுங்க அவங்க நீங்க இன்ஸ்டாகிராம் மென்ஷன் பண்ணீங்களா நான் ஒரு ஹாப்பியா இருக்கும். ஏ அது உங்க வியாபாரத்துக்கு கிடைக்குதா? இல்ல एक्चुअली யூடியூப் யூடியூப் ஏன் பர்టిక్యులர் எடுத்தனா இன்னைக்கு வந்து யூடியூப் காரன் எவ்வளவு சம்பாதிக்கிறான்? உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல நம்மளுமே இன்வால்வ் ஆகிருக்கும் பட் ஏன்னா அனாவசியமாக மக்களோட நேரத்தை திருடுற யூடியூப் சேனல்ஸ் தான் நம்ம சாடி இருக்கும் தவிர்த்து எல்லா யூடியூப் சேனலும் சாடுதல அது கிளியரா கிளியரா கிளாரிஃபை பண்ணி படத்தில் சொல்லியிருக்கோம் ஸோ இன்னும் கொஞ்சம் டீடெயிலாகவே சொல்லியிருக்கோம் ஆக்சுவலாக ஸோ மக்கள் பார்ப்பாங்க கண்டிப்பா அவங்க புரியும் நாங்கள் நம்புறோம் அண்ட் ரீசெண்டாக ஸ்கிரிப்டை பத்தி அண்ணன் கேட்டாப்புல இப்போ மகாராஜனோட ஒரு படம் வந்துச்சு விஜய் சேதுபதி நிதில் நிதில் டைரெக்ட் பண்ணாங்க அது இனிக்கான நீங்க பார்த்துருப்பீங்க கரண்ட்ல ஒரு பாஸ்ட்டை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க அது மாதிரி தடை அதை உடையில ஒரு புதுசான ஒரு அட்டெம் யூனிக்கான ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காரு அறிவழகன் மீடியா எந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ அது அதை வச்சு தான் அந்த கண்டென்ட் அந்த ஸ்கிரிப்ட் வந்து மக்களை ரீச் பண்ணோம் ஸோ தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எங்களை கலாயங்க திட்டங்க தப்பு கிடையாது ஆனா பதில் சொல்ல எப்போ எங்க கூப்பிட்டாலும் நாங்க தயாரா இருக்கிறோம் ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் அதுக்காக இந்த பிரஷர் நடத்தப்பட்டது ஸோ நாங்க புது டீம் பாக்குறீங்களா நான் ஆல்ரெடி முப்பது படம் நடிச்சிருக்கேன் இருந்தாலுமே பேஸ் ரெகனிஷன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு அது இல்லைன்னா நமக்கு வாய்ப்பு கிடைக்காது இந்த படம் அந்த ஒரு ரெகனிஷன் எனக்கு மட்டும் இல்லை புது இயக்குனர் பணம் போட்டிருக்காரு பணம்னா சும்மா சேவிங்ஸ் பேங்க்லேயே எடுத்து போடலைங்க இஸ் ஸ்டில் ஒர்க்கிங் ஜெர்மன்ல கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேலை செஞ்சு வந்த மனுஷன் நானும் பேங்க்ல வேலை செஞ்சு வந்த மனுஷன் தான் இருக்கேன் ஸோ எங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறா இருக்குங்க இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது இன்ஸ்டாகிராம்லாம் தூக்கி வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்ப நாங்களாம் எங்க போறது குழந்தை குட்டி எல்லாத்தையும் ஊர்ல வந்து கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு வந்துட்டு நாற்பது நாற்பது வயசுல கல்யாணமாக இருக்காங்க இன்னும் நிறைய பேர் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க வேற டேலண்டட் பெருமையாக சொல்லிக்கலாம் நாங்களே பீத்திக்கல படம் பாருங்க பாத்து கழிவுங்க எங்களுக்கு எங்களுக்கும் வந்து மீடியா இருக்குது வாய்ப்பு யாரு

தியேட்டர் போய் பாருங்க நிறைய தேட்டர்ஸ் நாங்கள் அப்ரோச் பண்ணிருக்கோம் எவ்வளவு கிடைக்கிறது எங்களுக்கு தெரியல இன்னைக்கு இருக்க சாங் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் லிஸ்டிங் நாளைக்கு எங்களுக்கு ரிலீஸ் ஆகுன்னு நினைக்கிறேன் கணிசமான தேட்டர் கிடைச்சா கூட ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டென்ட் தான் அறிவியல்கள் கொடுத்துருக்காரு கொஞ்சம் மனசாட்சியோட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க டீமுக்கு தடை அதே உடை டீம் சார்பா நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தடை அதை உடை